கவிழ்ந்தது பாஜக ஆட்சி கூட்டணியிலிருந்து வெளியேறும் நிதிஷ்குமார் அதிர்ச்சியில் டெல்லி சமீபத்தில் டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவிலிருந்து விலகியவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற கட்டாயத்தை அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி மீது திணித்துள்ளதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது அதே சமயம் சமீபத்தில் நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியானது பல சந்தித்த நிலையில் காங்கிரசின் தலைமை பொறுப்பை மாற்றுவதற்கு காங்கிரஸின் ராகுல் காந்தி அவர்கள் அதிரடி முடிவு ஒன்றை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது அதாவது இருநூத்தி நாற்பத்தி மூன்று இடங்களில் போட்டியிட்ட இந்தியா கூட்டணியில் வெறும் ஆறு இடங்களில் மட்டுமே காங்கிரஸ் வெற்றி பெற்றுள்ளதால் காங்கிரஸ் கட்சியின் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே குழிதோண்டி புதைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது அதாவது சமாஜ்வாடி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் இந்தியா கூட்டணிக்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று லக்னோ மத்திய தொகுதி எம்எல்ஏ ரவிதாஸ் மொஹத்ரா வலியுறுத்தி தகவல்கள் வெளியாகியுள்ளது பீகாரில் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு பாஜகவிற்கு இரண்டு விஷயங்களில் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது முதலாவதாக அதாவது முதல்வர் யார் என்ற குழப்பமானது இருந்து வருகிறதாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து பீகாரின் முதல்வராக யார் வந்தாலும் இந்த முறை அமைச்சரவை அமைப்பு முழுமையாக மாற்றப்படும் முதல் முறையாக ஐந்து கட்சிகள் அமைச்சரவையில் பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் இந்த முறை பாஜக ஒதுக்கீட்டிலிருந்து அமைச்சர்களின் எண்ணிக்கையும் குறையக்கூடும் இரண்டாயிரத்தி இருபதில் என்டிஏ நூற்றி இருபத்தி ஆறு இடங்களை வென்றது அதன் பிறகு மூன்று புள்ளி ஐந்து எம்எல்ஏக்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி என்ற சூத்திரம் அமைக்கப்பட்டது இது பீகாரில் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு அமைச்சர்களை நியமிக்கலாம் இந்த முறை என்டிஏ இருநூற்றி இரண்டு இடங்களை வென்றது அதன்படி இந்த முறை ஆறு எம்எல்ஏக்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி என்ற சூத்திரம் அமைக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது கடந்த முறை ஐக்கிய ஜனதா தளம் அமைச்சரவையில் பதிமூன்று அமைச்சர்களையும் பாஜக இருபத்தி இரண்டு அமைச்சர்களையும் கொண்டிருந்தது இந்த முறை ஆர்எம்எல்ஏ சூத்திரம் நிறுவப்பட்டால் புதிய அரசாங்கத்தில் ஜேடியுவிலிருந்து பதினைந்து அமைச்சர்களும் பாஜகவிலிருந்து பதினாறு அமைச்சர்களும் எல்ஜேபி கட்சியிலிருந்து மூன்று அமைச்சர்களும் இருக்கலாம் என்று தகவல்களும் வெளியாகியுள்ளது அதேபோலத்தான் இந்த முறை இலாக்காக்களின் வழங்குவதிலும் மாற்றங்கள் ஏற்படலாம் கடந்த முறை பாஜகவிற்கு கூடுதல் குறைகள் இருந்தாலும் அதாவது துறைகளில் பாஜகவுக்கு எந்த துறைகள் கிடைத்தன என்பது பற்றிய விளக்கம்தான் தெரிய வருகிறது இந்த முறை சில துறைகள் குறைக்கப்படலாம் என்றும் பாஜக ஒதுக்கீட்டிலிருந்து எல்ஜேபிக்கு முக்கிய துறைகள் வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறதாம் ஜேடியு ஒதுக்கீட்டில் சில துறைகளும் மாற்றியமைக்கப்படலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது முந்தைய அமைச்சரவையில் உள்துறை உளவுத்துறை நீர்வளம் கிராமப்புற மேம்பாடு கல்வி கட்டடக் கட்டுமானம் மற்றும் மதுவிலக்கு போன்ற முக்கிய இலாக்காக்களை ஜேடியுவும் வகுத்தது இந்த முறையோ ஒன்று அல்லது இரண்டு முறைகள் மாற்றப்படலாம் என்றும் கூறப்படுகிறது அதே சமயம் நிதிஷ்குமார் அமைச்சரவையில் இரண்டு அமைச்சர்கள் தேர்தலில் தோல்வியடைந்துள்ளனர் சகர்சாவைச் சேர்ந்த அலோக் ரஞ்சன் சகாயைச் சேர்ந்த சுமித் சிங் ஆகியோர் தேர்தலில் தோல்வியடைந்துள்ளனர் இதன் பொருள் அவர்கள் இனி அமைச்சரவையில் இருக்க மாட்டார்கள் இதேபோல பல அமைச்சர்கள் நீக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது மேலும் அதுமட்டுமில்லாமல் நடந்து முடிந்த இந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியானது படுதோல்வியை சந்தித்த நிலையில் காங்கிரஸ் கட்சியின் தலைமை பொறுப்பை மாற்றுவதற்கு காங்கிரஸ் கட்சியின் தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் அதிரடி முடிவை ஒன்றை எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது அதே சமயம் ஆறு எம்எல்ஏக்கள் கொண்ட சூத்திரத்துடன் பாஜக பதினாறு அமைச்சர் பதவிகளை மட்டுமே பெற முடியும் இதன் விளைவாக அது மேலும் ஐந்து அமைச்சர்களை நீக்க வேண்டியிருக்கக்கூடும் ஜேடியுவிக்குள் சில அமைச்சர்கள் மாற்றப்படலாம் ஜேடியூ மாநில தலைவர் உமேஷ் சுவா தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார் முன்னாள் அமைச்சர் ஷியாம் ரஜக் முன்னாள் அமைச்சர் அஸ்மேக் தேபி முன்னாள் எம்பி பூலா மாண்டில் அதாவது துலால் சந்திர ஜோஷ்மி ஆகியோரும் வெற்றி பெற்றுள்ளனர் இருப்பினும் இடங்கள் வழங்கப்பட்ட பிறகு சிராக் பாஸ்வான் இறுதி முடிவை எடுக்க வேண்டும் என்றும் தகவல்கள் கூறப்படுகிறது நிதிஷ்குமார் வலுவான நிலையில் இருந்தபோதெல்லாம் அவர் ஒரு துணை முதல்வரை மட்டுமே வைத்திருந்தார் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நிதிஷ் பலவீனமடைந்தபோது பாஜக அவருடன் இரண்டு துணை முதல்வர்களை நியமித்தது இந்த முறையோ பாஜக மற்றும் நிதிஷ் இருவரும் வலுவான நிலையில் உள்ளனர் இந்த முறை அரசாங்கத்தில் எத்தனை துணை முதல்வர்கள் இருப்பார்கள் பத்தொன்பது இடங்களை வென்ற எல்ஜிபி கட்சியும் துணை முதல்வர் பதவிக்கு உரிமை கோருமா என்ற கேள்விகள் எழுந்து வருகிறது இந்த சூழ்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பீகாரில் மாபெரும் வெற்றி பெரும் கூட்டணிக்கும் பாஜகவிற்கும் மட்டுமின்றி பிரதமர் நரேந்திர மோடிக்கும் புத்துயிர் அளிப்பதாகவே அமைந்துள்ளது கடந்த ஆண்டு லோக்சபா தேர்தலில் பாஜக பெரும்பான்மை பெற தவறிய போது தற்போது கடந்த காலமாகிவிட்டது அதன் பிறகு மகாராஷ்டிரா ஹரியானா டெல்லி மற்றும் இப்போது பீகார் பொது தேர்தலுடன் ஒரே நேரத்தில் நடைபெற்ற ஒடிசாவை தவிர்த்து ஆகிய மாநிலங்களில் கட்சி வெற்றிகளை பெற்றுள்ளது அது மட்டுமின்றி மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலுக்குப் பிறகு அது எதிர்கொண்ட அதாவது ஏறக்குறைய அனைத்து மாநில தேர்தல்களிலும் பாஜக முந்தைய சட்டமன்ற தேர்தல்களை விட தனது செயல்திறனை மேம்படுத்தியிருக்கிறது என்றே கூறலாம் அவ்வாறு பார்த்தால் பீகாரில் இரண்டாயிரத்தி இருபதில் பாஜக போட்டியிட்ட நூற்றி பத்து இடங்களில் எழுபத்தி நான்கை வென்றது அதன் வெற்றி சதவீதமானது அறுபத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஏழு இம்முறையோ அது போட்டியிட்ட நூற்றி ஒரு தொகுதிகளில் எண்பத்தி ஒன்பதை வெல்ல தயாராக இருக்கிறது அதன் வெற்றி விகிதத்தை பார்த்தால் ஈர்க்கக்கூடிய எண்பத்தெட்டு புள்ளி பதினொன்றாக இருக்கிறது இது எவ்வாறு மேம்பட்டுள்ளது என்றே பலரும் ஆச்சரியத்துடன் பார்த்து வருகின்றனர் கூட்டணியில் சிக்கல்கள் இருந்தாலும் பீகாரில் பாஜக போட்ட ஒரு சூதாட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது லோக் ஜனசக்தி கட்சி தலைவர் சிராக் பாஸ்வான் மீதான நம்பிக்கை பலனளித்திருக்கிறது என்றே சொல்லலாம் இது கூட்டணி தலைவர் நிதிஷ்குமாருக்கு அப்பாற்பட்ட அரசியலுக்கான களத்தை பாஜகவிற்கு தயார் செய்ய உதவும் என்றே சொல்லலாம் மேலும் இந்த முடிவுகள் அடுத்த ஆண்டு வரவிருக்கும் தொடர் மாநில தேர்தலுக்கு அடுத்தளமிடும் இது பாஜகவிற்கு நல்ல செய்தியாகும் ஏனெனில் அசாமில் தவிர்த்து மற்ற மாநிலங்களில் அது ஒரு முக்கிய சக்தியாகவே இல்லை அடுத்ததாக வரும் மேற்கு வங்கத்தில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு பாஜக கடுமையான சவாலை எதிர்கொள்கிறது என்றும் தகவல்கள் வெளிவருகின்றன பீகார் தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பு சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணியின் போது அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாக காங்கிரஸ் ஆர்ஜேடி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டி வந்தன மேலும் அது மட்டுமில்லாமல் பீகாரில் நடந்த சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணியானது இருநூற்றி இரண்டு தொகுதிகளை வென்று அபார வெற்றி பெற்றிருப்பது இந்த வெற்றிக்கு திமுகவின் விமர்சனங்களும் ஒரு காரணம் என்று சமூக வலைதளங்களில் பலரும் கூறி வருகின்றனர் ராகுல் காந்தி முதல்வர் ஸ்டாலின் தேஜஸ்வி யாதவ் ஆகியோர் ஒன்றாக இருக்கும் படத்துடன் இந்த விமர்சனங்கள் பரவி வருகிறது ராகுல் காந்தி மகாராஷ்டிராவில் ஓட்டு திருட்டு நடந்ததாக கூறியதைப் போல பீகாரிலும் ஓட்டு திருட்டு நடக்கிறது என்று கூறி ஆகஸ்ட் பதினேழு முதல் பதினைந்து நாட்கள் வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தினார் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அன்று பாட்னாவில் நடந்த யாத்திரையில் முதல்வர் ஸ்டாலினும் கலந்து கொண்டு பேசி வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது அந்த படத்தை வைத்து பாஜக பிரச்சாரம் செய்தது தமிழகத்தில் பணியாற்றும் பீகார் மக்களை இழிவுபடுத்தும் திமுக தலைவரை அழைத்து வந்து ராகுலும் தேஜஸ்வி யாதவும் பீகாரை அவமானப்படுத்திவிட்டதாகவே கூறியது பிரச்சார கூட்டங்களில் கூட பிரதமர் மோடி கர்நாடகா தெலுங்கானா காங்கிரஸ் தலைவர்கள் பீகார் மக்களை அவதூறு செய்கின்றனர் தமிழகத்தில் பீகார் தொழிலாளர்களை திமுக துன்புறுத்திருக்கிறது என்றார் இதற்கு ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்தும் வந்ததும் குறிப்பிடத்தக்கது அதாவது பீகாரில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸானது பழுதோல்வியை சந்தித்த நிலையில் பாஜகவிற்கு நிதிஷ்குமார் தலைமையில் ஒரு சிறப்பான வெற்றி கிடைத்துள்ளது என்னவென்று பார்த்தால் நிதிஷ்குமார் தற்போதைய தேர்தலோடு பத்தாவது முறையாக முதல்வர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக பாஜக கூட்டணியில் தகவல்கள் வெளியான நிலையில் இப்போது நிதிஷ்குமார் அதிலிருந்து விலகுவதாக அதிரடி அறிவிப்பை ஒன்று வெளியிடுவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன இதற்கு முக்கிய காரணமே அதாவது ஆட்சியை கைப்பற்றுவதற்கு நாம் தான் காரணம் என்று நிதிஷ்குமாரின் ஆதரவாளர்கள் பல்வேறு சலசலப்புகளை ஏற்படுத்திய நிலையில் தற்போது கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது இதனால் தான் நிதிஷ்குமாரின் முடிவு மாற்றப்பட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது மேலும் அது மட்டுமில்லாமல் தற்போதைய சூழலில் நிதிஷ்குமார் அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அதிர்ச்சி தகவல்கள் கசிந்துள்ளது இதன் அடிப்படையில் தற்போதோ பாஜக கூட்டணியானது சுக்குநூறாக உடையும் அச்சத்தில் மோடி இருந்து வருவதாகவே அவரது நெருங்கிய வட்டாரங்களில் தகவல்கள் கசிந்துள்ளது ஏனென்றால் பீகார் தேர்தலில் மாபெரும் வெற்றியடைந்த பாஜக கூட்டணிக்கு நிதிஷ்குமார் தான் முக்கியமான காரணமாக இருந்த நிலையில் கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு அவர் முடிவெடுத்துள்ளதாகவே தகவல்கள் கசிந்துள்ளது